அஞ்சலி ஸ்வேதாவோட வளகாப்புல முத்தழகுக்கு முதல் மரியாதை கிடைக்கவே கூடாதுன்னு நினைச்சிட்டு ஸ்வேதாவோட அம்மாவுக்கு கால் பண்ணி முத்தழக பூமி கூட ஸ்வேதா பக்கத்துல மனையில உட்கார விடக்கூடாது, ஏற்கனவே முத்தழகுக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொல்லியிருக்காங்க, அவளோட ராசி நம்ம ஸ்வேதாவை பாதிச்சிடக்கூடாதுல அப்படின்னு சொல்லி ஸ்வேதாவோட அம்மா மனசை கலைக்க பாக்குறாங்க. ஆனா ஸ்வேதாவோட அம்மா, என்ன அஞ்சலி பேசுற, மூளையில உனக்கு குழம்பி போச்சா? ஸ்வேதாவோட கருவை கலைக்கிறதுக்காக நீயும் ஸ்வேதாவும் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போனீங்க, அந்த குழந்தை ஸ்வேதாவோட வயித்துல வளர்றதுக்கு காரணமே முத்தழகு தான். முத்தழகு என் பொண்ணு ஸ்வேதாக்கு எப்பயுமே நல்லதை மட்டும் தான் நினைப்பாங்க, ஒன்ன மாதிரி கெடுதிலாம் நினைக்க மாட்டாங்க. இனி முத்தழக பத்தி என்கிட்ட தப்பு தப்பா பேசாத, போனவை அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க ஸ்வேதாவோட அம்மா. இதை கேட்டு பயங்கர டென்ஷனான அஞ்சலி, நம்ம என்ன பிளான் போட்டாலும் அது ஃபிளாப் ஆயிட்டே இருக்குதே, இந்த முத்தழகு கிட்ட நம்ம திட்டம் எதுவுமே பழிக்க மாட்டேங்குது அப்படின்னு பயங்கர கடுப்புல இருக்காங்க. இங்க ஸ்வேதா அஞ்சலியை பாக்கிறதுக்காக ரூமுக்கு போறாங்க. அப்ப அஞ்சலி அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. நான் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் இந்த ஸ்வேதாவோட அம்மா என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த முட்டாள் ஸ்வேதா என்னை எப்படி நம்ப மறுக்கிறாளோ அதே மாதிரி தான் அவங்களும் என்கிட்ட பேசுறாங்க அப்படின்னு கோவமா பேசிட்டு இருக்காங்க. இந்த ஸ்வேதாவை எனக்கு உதவியா இருப்பான் தான் இந்த வீட்டுக்கே நான் கூட்டிட்டு வந்தேன். ஆனா நான் சொல்றதை கேட்காம இந்த ஸ்வேதா இப்ப எனக்கு எதிரா திரும்பி நிக்கிறா. என் பேச்சை கேட்காத இந்த ஸ்வேதா இந்த அமுதன் கூட எப்படி நல்லா வாழ்ந்துடுறா நான் பார்க்க தானே போறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அஞ்சலி அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருந்ததை கேட்ட ஸ்வேதா பயங்கர கோவமா, இப்ப இந்த அஞ்சலி இத்தனை நாளா என்கிட்ட நடிச்சுட்டா இருந்திருக்காங்க, எனக்கு நல்லது செய்யற மாதிரி நடிச்சு எல்லாமே எனக்கு தீமை மட்டும் தான் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இப்ப கூட நான் அமுதன் கூட சேர்ந்து நல்லபடியா வாழ்ந்துடக்கூடாதுன்னு என்னையும் அமுதனையும் பிரிக்க தான் பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட கேவலமானவளை போய் நான் நல்லவன் இத்தனை நாள் நினைச்சிட்டு இருந்தேனே அப்படின்னு மனசுக்குள்ளேயே வருத்தப்படுறாங்க. அப்புறம் ஸ்வேதா அஞ்சலியோட ரூமுக்கு போய், என்ன அஞ்சலி, நான் அமுதன் கூட வாழக்கூடாதுன்னு வேற என்ன திட்டம் போடலான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக தான் என்ன இந்த வீட்டுக்கே கூட்டிட்டு வந்த மாதிரி உங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. இத்தனை நாள் நீங்க நல்லவங்க நினைச்சு உங்களையே நம்பி இருந்தல, என்ன சொல்லணும், எனக்கு நல்லது மட்டும் செஞ்ச முத்தழக நம்பாம உங்களை மட்டும் நம்பின பாருங்க, அதுக்குதான் என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக கங்கணம் கட்டி போய் நிக்கிறீங்க. உங்களோட சுயரூபம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு அஞ்சலி. இனியும் நான் உங்களை நம்புறதுக்கு நான் ஒன்னும் முட்டாள் கிடையாது. என் வாழ்க்கையை கெடுக்க நினைச்ச நீங்க இனி என் மூஞ்சிலேயே முழிக்காதீங்க அப்படின்னு பயங்கர கோவமா திட்டிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த ஸ்வேதாவை வச்சு நான் எப்படியாவது பூமி கூட சேர்ந்துடலான்னு பார்த்தா இந்த ஸ்வேதா நான் போடுற திட்டத்தெல்லாம் கண்டுபிடிச்சு எனக்கு எதிராக செயல்படுவா போலயே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.